ஆணி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் ஜூலை மாதமாகும் சூரிய பகவான் மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் பயணம் செய்யும் மாதம் இதுவாகும் ஆணி மாதத்தில் நடராஜருக்கு திருமஞ்சனமும் ஆடி மாதம் வரும் அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறந்த நாளாகவும் உள்ளது அம்மனின் அருளை பெறுவதற்கு உரிய ஆடி மாதம் இந்த ஜூலை மாதத்தில்தான் பிறக்கிறது இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உள்ளது ரிஷபராசியில் குரு பகவானும் மிதன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர் கேது பகவான் ராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் உள்ளனர் ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஜூலை ஆறாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு செல்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதி ராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் ஏற்கனவே ரிசபத்தில் சஞ்சாரிக்கும் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கல யோகத்தை உண்டாக்குகிறார் அதே சமயம் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலையில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்து பயிற்சியாகி கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இது ஆடி தமிழ் மாத பிறப்பை குறிக்கும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சந்திர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் இருந்து தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் இந்த கிரக பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று உயரிய நிலையை அடைய எல்லாம் எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம் எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாக நடைபெறும் எதிர்பாராத பண தேவை உண்டாகும் அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் எதிலும் இழுபறியான நிலை காணப்படும் அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம் கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும் வீண் பகை உண்டாகலாம் கவனமாக இருப்பது நல்லது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படலாம் பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும் கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் போது கவனம் தேவை எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம் கவனமாக இருக்கவும் பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது பெண்களை பொறுத்தவரை கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும் எதிர்பார்த்த தகவல் தாமதப்படலாம் கலைத்துறையினருக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும் உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் கவனம் தேவை வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகலாம் அரசியல் துறையினருக்கு இம்மாதம் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும் தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள் தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம் பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் இருக்க கவனமாக படிப்பது நல்லது திடீர் டென்ஷன் ஏற்படலாம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும் நட்சத்திர பலன்கள் சித்திரை நட்சத்திரம் இந்த மாதம் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்கச் செய்யும் எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது பொதுவான காரியங்களில் ஈடுபடும்போது கவனமாக இருப்பது நல்லது வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை சுவாதி நட்சத்திரம் இந்த மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மனவலிமை உண்டாகும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது எதிர்பாராத சம்பவங்களால் இழுபடியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை விசாகம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும் போட்டிகள் நீங்கும் வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும் மாரியம்மனை மனை வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபட சகல நன்மைகளும் உண்டாகும் தடை தாமதம் நீங்கும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து பாருங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் சிறப்பு தொகுப்பு ஒரு வெற்றிலை இருந்தால் உங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்றால் நம்ப முடிகிறதா ஆம் உங்கள் ராசிக்கும் வெற்றிலை பரிகாரம் இருக்கிறது அவற்றிற்கான வழிபாட்டு முறைகள் பற்றி காண்போம் பண்டிகை திருவிழா வீட்டில் விசேஷம் என்றால் வெற்றிலை பாக்கு வைத்து உறவினர்களை அழைப்பது வழக்கம் வெற்றிலையும் பாக்கும் மகாலட்சுமியின் அம்சங்களாகும் பனிரண்டு ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலையின் மூலம் பரிகாரம் செய்ய கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வசிக்கின்றனர் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் சுக்கிரனும் கூட வெற்றிலையில் வாசம் செய்கின்றனர் எனவேதான் பூஜை மற்றும் திருமணம் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிலை பாக்கு படைக்கப்படுகிறது துன்பம் விலக உங்க ராசியின்படி இந்த மாதிரி வெற்றிலை பரிகாரம் செய்யுங்கள் வெற்றிலை பரிகாரத்தில் எல்லோரும் ஒரே மாதிரியான பரிகாரத்தை செய்தால் பலன் தராது அவரவர் ராசிக்கு தகுந்தபடி சில இஷ்ட தெய்வங்களையும் சில கிரக தெய்வங்களையும் பொறுத்து உங்களுடைய பரிகாரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு என்ன கஷ்டமோ அது சரியாக நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய ராசியின்படி வெற்றிலையில் குறிப்பிட்ட கிழமையில் பரிகாரம் செய்தால் உங்கள் துன்பம் விலகும் பிரச்சனைகள் தீரும் மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருக பெருமானுக்கு நெய்வைத்தியம் செய்துவிட்டு அந்த பழத்தை உண்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் ரிஷபராசி அன்பர்கள் தோறும் வெற்றிலையில் மிளகு வைத்து வழிபாடு நடத்தினால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் மிதனராசி அன்பர்கள் புதன் கிழமைகளில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடவும் பின்னர் அதையே பிரசாதமாக சாப்பிட்டால் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலையில் மாதுளை பழத்தை வைத்து காளியை வழிபாடு செய்து பின்னர் அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டால் துன்பங்கள் நீங்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம் பின்னர் அந்த பழத்தை பிரசாதமாக உண்டால் கஷ்டங்கள் நீங்கும் கன்னிராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு மிளகு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் துன்பம் துயரம் எல்லாம் தேர்ந்துவிடும் துலாம் ராசி அன்பர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட பின் அதை உண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றிலையில் பேர்ச்சம்பளம் வைத்து தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும் தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு கற்கண்டு வைத்து வெள்ளிதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பின்னர் கற்கண்டை சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும் மகர ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு அச்சு வெள்ளம் வைத்து வெள்ளிதோறும் காளியை வழிபட்டால் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் கும்பராசி அன்பர்கள் வெற்றிலையோடு நெய் வைத்து சனிக்கிழமைகளில் காளி தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும் மீனராசி அன்பர்கள் வெற்றிலையோடு சர்க்கரை வைத்து ஞாயிறுதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் பிளகும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம